Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி என்ன ரெமெடி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸுங்க. ரொம்ப கிறிஸ்பியான தேங்காய் பால் முறுக்கு தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்குங்க. வாங்க ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ பார்த்துட்ருக்குறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் பால் முறுக்கு செய்கிறதுக்கு நம்ம ஒரு கப்பு வெள்ளை உளுந்து எடுத்துக்கலாங்க. இந்த வெள்ளை உளுந்து தான் ரொம்ப டேஸ்ட்டாக கரெக்டாக இருக்குங்க. நான் கரெக்டாக ஒரு கப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். நம்ம கரெக்டாக இந்த கப்பு மெஷர் பண்ணி தாங்க அரிசி மாவும் எடுக்க போகிறோம். இப்போ இந்த உளுந்தை நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாங்க. நான் கம்மியாக தாங்க எடுத்துருக்கிறேன், அதனால் ஒரே டைமாக வறுத்துக்கிறேன். போட்டு மைல்டாக வறுத்துக்கணுங்க, ரொம்ப கலர் வர விடக்கூடாது. அப்படி உளுந்து ரொம்ப கலர் வர வரைக்கும் நம்ம வறுத்துட்டோன்னா முறுக்கு உங்களுக்கு டார்க் கலராக கிடைக்குங்க. அதுக்காக தான் நம்ம வெள்ளையாக சூப்பரான தேங்காய் பால் முறுக்கு செய்ய போகிறோம். அதனால் கரெக்டாக பக்குவமாக பார்த்து வறுத்துக்கணுங்க. கொஞ்சமாக தான் கலர் வரணும், லைட்டாக வறுப்பட்டால் போதுங்க. அதுலேருந்து நமக்கு ஒரு வாசனை வருங்க. அந்த வாசனை வரும் வரை வறுத்தா போதுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே வறுத்துக்கலாம். ஓகே, நமக்கு கரெக்டாக வந்துடுச்சு பாருங்கள். கொஞ்சமாக கலர் மாதிரி வந்துடுச்சு. நல்ல உளுந்தும் நல்ல சூடாக இருக்குங்க. இந்த நேரத்தில் நம்ம இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சுக்கலாங்க. இது நல்லா ஆறட்டும், அப்போ தான் நமக்கு நல்லா ஃபைன் பவுடராக கிடைக்குங்க. இது ஆறுற டைமில் நம்ம அரை கப்பு தேங்காவை துருவி நல்லா அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. இது பாருங்கள், இந்த அளவுக்கு கரெக்டாக அரை கப்பு தேங்காய் கரெக்டாக இருக்குங்க. நான் துருவியே எடுத்துக்கிட்டேன். நீங்கள் துருவினாலும் சரி கட் பண்ணாலும் சரி இந்த மாதிரி நம்ம துருவி எடுத்துக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம எப்பவும் போலே கிரைண்ட் பண்ணி தேங்காய் பால் எடுப்போம் இல்லைங்களா, அதே போல் நம்ம ஒரு ஃபில்ட்ரு வச்சு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு பால் ஒரு கப்பில் நான் எடுத்துக்கிறேங்க. எடுத்துட்டு இது நல்லா அமுக்கி விட்டுட்டு இதனுடைய சக்கைகளை எடுத்துட்டு ரெண்டாவது டைமும் நம்ம ஒரு மிக்சியில் சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இதையும் வேறு ஒரு கப்பில் நம்ம பால் எடுத்துக்கலாங்க. இதையும் அதே போல் நல்லா பிழிஞ்சு பால் எடுத்துக்கலாம். எடுத்தாச்சுங்க. இது ஃபஸ்ட்டு எடுத்த பால், இது ரெண்டாவது எடுத்த பாலுங்க. நம்ம இதை சேர்த்து பிசைஞ்சிக்கலாங்க. சப்போஸ் மீந்துச்சுன்னா நம்ம எடுத்து வச்சிடலாம். அதனால தான் இந்த மாதிரி பிரித்து வச்சுருக்கேன். இப்போ நமக்கு உளுந்து நல்லா ஆறி வந்திருக்குங்க. நல்லா ஆற விடணும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் இந்த உளுந்தை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. நல்லா அரைச்சிட்டோங்க. அரைச்சிட்டு இதை ஒரு பெரிய பாத்திரத்தில் இந்த மாதிரி ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சிக்கலாங்க. ஏன்னா அதில் சின்னதாக கப்பிகள் எல்லாம் இருக்கும், அதனால தான் நமக்கு நல்லா செழிக்கும் போது நைஸாக கிடைக்குங்க.
இப்போ நல்லா நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இதை சலிச்சாச்சு பாருங்கள், லைட்டாக கப்பிகள்லாம் இருக்குது. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இப்போ நம்ம ஒரு முறை எந்த கப்பில் உளுந்து எடுத்தோமோ அந்த கப்பில் கரெக்டாக இந்த மாவு இருக்கான்னு செக் பண்ணிக்கலாங்க. சம்டைம்ஸ் அதிகமாக வரும் மாவு, அதிகமாக வந்தால் எடுத்து வச்சிடலாம். எட்டை கரெக்டாக நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். இந்த கப்பால் கரெக்டாக ஒரு கப்பு மாவு அளந்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இந்த மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ நம்ம எந்த கப்பால் உளுந்து மாவு எடுத்தோமோ அதே கப்பால் அரிசி மாவும் 4 கப்பு எடுத்துக்கணுங்க. கரெக்டாக அளந்துக்கலாம். அதையும் இதே போல் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம கடைகளில் வாங்கின அரிசி மாவாக இருந்தாலும் ஓகேங்க. நம்ம வறுக்காத அரிசி மாவு தான் இந்த தேங்காய் பால் முறுக்குக்கு எடுத்துருக்குறோம். இதை பாருங்கள், நம்ம கரெக்டாக ஜலிச்சு எடுத்துக்கிட்டோங்க. இந்த மாவையும் இந்த உளுத்த மாவும் கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய பாத்திரமாக எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நமக்கு கைவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பிசையறதுக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் எடுக்கும்போதே நல்லா பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் சிந்தாமல் இருக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு நான் சேர்த்துருக்குறேங்க. கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணுங்க. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றின பிறகு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணால் அது கஷ்டமாக இருக்கும், நமக்கு கரெக்டான அளவுகள் தெரியாது. அதனால் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கரெக்டானு செக் பண்ணுங்க. செக் பண்ணின பிறகு தான் நம்ம தேங்காய் பால் சேர்த்து பிசையணுங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. உப்பும் நமக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த முறுக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி பிசையிறது தாங்க ரொம்ப முக்கியம். நீங்கள் பிசையும் போது நல்லா பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வளைச்சி விட்டு நல்லா பிசையிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ நம்ம ரெண்டாவது எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த பாலையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதே போல் நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கையை விட்டு நல்லா பிசையணுங்க. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் நெய்யை நல்லா சூடு பண்ணி சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் நெய் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், ஆயில் கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் அதே போல் நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. தேவைப்பட்டால் தண்ணி கூட கொஞ்சம் சேர்த்து இந்த பக்குவம் வரைக்கும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க, அதே மாதிரி ரொம்ப இலகிய தன்மையாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான பக்குவத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வாணலில் ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம். நல்லா அகண்ட வாணலாக எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நமக்கு முறுக்கு போட்டு எடுக்க வசதியாக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு முறுக்கு அச்சு நான் எடுத்துக்கிறேங்க. இதில் நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்போ தான் நமக்கு சுற்றி விடுறதுக்கு ஈஸியாக வருங்க.
இதே போல் இந்த உள் பகுதியிலும் நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு பக்கமும் நல்லா ஆயிலை அப்ளை பண்ணி விட்டுக்கணுங்க. இந்த மாதிரி அச்சை நமக்கு விருப்பமான அச்சு போட்டு இந்த மாதிரி லாக் பண்ணிக்கலாங்க. என்னுடைய முறுக்கு அச்சு இந்த மெத்தடில் இருக்குது. உங்களுடைய முறுக்கு அச்சு எந்த மெத்தடில் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி மாவை கரெக்டாக நம்ம எடுத்து நல்லா உருண்டி நல்லா சிலிண்டர் மாதிரி கரெக்டான அந்த பக்குவம் மாதிரி நல்லா உருண்டி நம்ம இது கூட ப்ரெஸ் பண்ணி நம்ம அந்த அச்சில் சேர்த்துக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா பக்குவமாக உருண்டிக்கிட்டோன்னா நம்ம அதில் வச்சு ப்ரெஸ் பண்ணி விடுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கரண்டி எடுத்துக்கலாங்க. கரண்டியில் நம்ம ஆயில் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாங்க. இது கரண்டியாக இருந்தாலும் ஒரு பிளேட்டாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஆயில் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா நம்ம முறுக்கை ஒரு கரெக்டான சைஸில் நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. நீங்கள் மாவுகள் கரெக்டான பக்குவத்தில் பிசையும் போது தான் உங்களுக்கு பிழியறதுக்கு வசதியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ரொம்ப ஹார்டாக இருக்குங்க. அதனால தான் நான் உங்களை ரொம்ப டைட்டாகவும் பிசையக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் பிசையக்கூடாதுன்னு சொன்னேங்க. கரெக்டான பக்குவத்தில் மாவு பிசைஞ்சு இந்த மாதிரி சுற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஆயிலில் போட்டுக்கலாங்க. நமக்கு வாணலில் ஆயில் நல்ல சூடாக இருக்குது. அதே போல் நல்லா வாணலில் ஆயிலில் சூடு பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தாங்க பொரிக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு பபிள்ஸ் வருதுன்னுட்டு. ஃபஸ்ட்டு அப்படி தான் வருங்க. இப்போ நம்ம பெரட்டி போட்டு விட்டுக்கலாங்க. இதே போல் நம்ம முன்னும் பின்னும் பெரட்டி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நமக்கு எப்படி வெந்துருச்சுன்ற பக்குவம் தெரியணும்னா இந்த பபிள்ஸு ஃபுல்லாக அடங்கி கொஞ்சம் கூட பபிள்ஸ் வராமல் இருக்குங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டான பக்குவம் வெந்துடுச்சு அப்படின்னு அர்த்தங்க. இதோ காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை பாருங்கள், நமக்கு நல்லா பபிள்ஸ் எல்லாம் அடங்கி இந்த மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் கூட பபிள்ஸே வராதுங்க. இந்த பக்குவத்தில் நம்ம முறுக்கு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நமக்கு ரொம்பலாம் கலரே இல்லாமல் கரெக்டான கலரில் கிடச்சிருக்கு பார்த்தீங்களா. அதே போல் நம்ம மற்ற முறுக்குகளையும் கரெக்டாக அதே போல் பிழிஞ்சு இதில் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதில் முக்கியம் என்னென்னா மாவு பிசைறது தாங்க முக்கியம். நீங்கள் ரொம்ப கெட்டித்தன்மையாக பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு சுற்றுறதுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும், கையை ரொம்ப வலிக்கும். அதே போல் ரொம்ப இலகி நீங்கள் பிசைஞ்சிங்கனாலும் எண்ணெய் ரொம்ப குடிக்குங்க. அதனால் மீடியமான பக்குவத்தில் கரெக்டாக நீங்கள் பிசையும் போது தான் உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். அதே போல் ரொம்ப நீங்கள் நெய்யோ பட்டரோ சேர்க்கும்போது உங்களுக்கு பிழியும் போது உடையுங்க, அது பார்த்துக்கோங்க. அதனால் ரொம்ப சேர்க்காம ஒரு ஸ்பூன் சேர்த்தா கரெக்டாக இருக்குங்க.
அதே போல் நம்ம இதையும் நல்லா எண்ணெயெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறோங்க. இது பாருங்கள், நமக்கு தேங்காய் பால் முறுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக வெள்ளை கலரில் பர்ஃபெக்டாக கிடச்சிருக்குங்க. இந்த முறுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க வச்சுக்கிட்டு. கொஞ்சம் இனிப்பு சுவையோடு ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கரெக்டாக 1 கப்பு உளுந்துக்கு 4 கப்பு அரிசி மாவு சேர்த்துக்க போகிறோங்க. அதே போல் உளுந்தை மட்டும் கொஞ்சமாக வறுத்துக்கலாங்க. கலர் மாற விட்டால் உங்களுக்கு முறுக்கும் டார்க் கலராக கிடைக்கும். அதனால் உளுந்து வறுக்கும் போது ஒரு லைட்டாக ஒரு ஸ்மெல் வருங்க. அந்த வாசனை வந்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கணுங்க. அதே போல் நெய்யோ பட்டரோ சேர்க்கும் போது 1 ஸ்பூன் சேர்த்தா கரெக்டாக இருக்குங்க. முறுக்கு மாவு பிசையும் போது ரொம்ப ஹார்டாகவும் பிசையக்கூடாதுங்க. அப்படி பிசைஞ்சால் நீங்கள் சுற்றுறதுக்கு ரொம்ப கையை வலிக்கும், கஷ்டமாக இருக்கும். அதே போல் ரொம்ப இலகி நீங்கள் பிசைஞ்சாலும் உங்களுக்கு உடைய வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் கரெக்டான பக்குவத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இதே அளவுகளோடு பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக வருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய லிங்க் ஓப்பன் பண்ணி மற்ற வீடியோக்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸு, ஐஸ்கிரீம், குல்ஃபி இந்த மாதிரி மற்ற வீடியோக்களும் பார்த்து செக் பண்ணி செய்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ பார்த்துட்ருக்குறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.